தேவம் நிர்மல நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த முதல்ல வந்து இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது கேத்து கும்பராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்பேன் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்பதாம் தேதி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாம் அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறா பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்பறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு மர மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனை கால் ஊன்றுறது அது தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹினி நட்சத்திரம் வரும் ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம் அதை தவிர வந்து சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டானனால ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தக்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தற்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இருபத்தி அதற்கு பிறகு ஆனால் அதாவது அஞ்சாந்தேதி அன்னைக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தி சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் காதுகுத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்தர்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் என்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்ரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிடுன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் போகிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் வந்து ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாளாக மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தம் இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல விசேஷமான சந்தோஷமான விஷயம் இந்த மாதம் நிச்சயமாக வரும் அவரைப்பட தேவையில்லை சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அவரே வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஏழுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் இருபத்தி ஆறு எட்டுக்கு மேலே பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறது முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர சுக்கர பகவானும் ஆறாம் இடத்துல நீச்சமாறர் ஆறாம் இடத்துல நீச்சமாறர் கேத்துவோட சம்பந்தம் இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா நீச்சமாய் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால இந்த அதாவது சுக்கரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால நிச்சயமாக புதிய பதவி புகழெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அதாவது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குற எட்டாம் பார்வையில் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால அது ஒரு பெரிய ஏற்றம் என்ன ஏற்றம் அப்படின்னா தொழில் பண்ண சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக எல் புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி பாக்யஸ்தானாதிபதியே ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் அவரே வந்து தன காரகன் அப்படின்னு சொல்கிறதுனால பண வரவிற்கு கம்மி இருக்காது இதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பார்த்த அவர் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர தாய்மாமன் மூலியமாக நல்லது ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடுமுனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு புத பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தவுடனே புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாள் பொதுவாகவே புதனும் சூரியனும் ஏன்னா ரொம்ப நியர்பை கிரகங்கள் அவளுக்கு உள்ளான ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு நாள்லேயே மாறுறதுனால ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து தான் இருக்கும் அதனால் வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறத விட சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையில் சூரியன் இருக்கிறதும் சூரியனுடைய அதீத ஒளித்துவம் வந்து சனி பகவான் மேலே படுறதுனாலும் பதினொன்றாம் இடத்துல வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் அதாவது உங்களுக்கு லாபஸ்தானம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் ஆனால் இந்த இந்த இரத்த காரகம்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தந்தைக்கும் மூத்த சகோதரர்களுக்கும் பிரச்சனைகள் வரும் அதை தவிர சந் தந்தையோட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் போகிறது இந்த மாதத்தில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக பார்த்த இந்த மாதம் உங்களுடைய தாய் தந்தை குழந்தைகளுக்கு நல்லபடியான ஏற்றமான காலம் தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் நாலாம் இடத்துல அதாவது நாலாம் இடத்துல புத இருந்து அது அவர் வந்து நாலாம் இடத்து புத அவர் அஞ்சாம் இடத்துக்கு போகிறதும் சூரியனோட சம்மந்தப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளி மதத்தினர் வெளிநாட்டவர் வெளியூர் வெளி நாடு சம்பந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மேஷராசிக்காரர்கள் மருத்துவ சம்பந்தம் மருத்துவ உபகரணங்கள் சம்பந்தம் மருத்துவராக இருப்பது இரத்த சம்பந்தமான தொழில்கள் அதாவது இரத்தம் சம்பந்தமாக அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பிளட் டொனேஷன் கேம்ப்பு ப்ளட் இது அதாவது ஸ்டோரேஜ் இது இதெல்லாம் வச்சுட்டு இருக்கா நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமையலை வல்லுநர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்வாட் அடிக்க போகிறது இந்த மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆவணி மாதம் ஏற்கனவே சொல்லவே வேண்டாம் அவளுக்கு வந்து இப்போ கல்யாண மாதம்ன்றதுனால திடீர் பணம் வரும் இந்த மாதம் வந்து எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு பெரிய ஏற்றம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் குடும்பத்தில் நல்ல குதூகலம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலனத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் இந்த மாதம் ஆவணி மாதம் பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய மாதமாக மேஷராசிக்கு இருக்குது மேஷராசினியர்கள் அவர்களுக்கு வந்து சில நாட்கள் தவிர்க்க வேண்டும் அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த பொதுவாகவே இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது என்ன புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவானல பிரயாணங்கள் வேண்டாம் ஏன்னா சந்திர பகவான் பொதுவாகவே மதிக்காரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ம இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இந்த சந்திராஷ்டம காலங்களில் புது முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை சந்திர பகவான் அதாவது ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி நெல் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் தானம் கொடுத்துட்டு போங்கோ சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் உங்களுடைய சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மேஷராசிக்காரர்களுக்கு ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருக்குது அதை தவிர பார்த்தோம்னா பதினேழாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு ஆரம்பிக்கிறம்போதே வந்து உங்களுக்கு அதாவது கார்த்தாலேருந்து சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரணும் சந்திராஷ்டம காலமே இருக்குது அதனால் வந்து போ இந்த மாதம் ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதும் அதுக்கப்புறம் ஒம்போது ஒம்போதுலேருந்து பத்து பதினொன்று ஒம்போது வரணும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம காலம் இதில் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் பெரிய ஏற்றமான மாதம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ அதை தவிர பெருமாள் கோவிலுக்கு போய்ட்டு தாயாருக்கு ஒரு நல்ல வழக்கு போட்டுவாங்கோ அதாவது நெய் வழக்கு வாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்